Welcome to Kutti Dragon Vlogs. இன்னைக்கு எந்த ஊர் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்திருக்கோம். தமிழன் பண்பாட்டிலே பெரிய வீர விளையாட்டுனா ஜல்லிக்கட்டு. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே எங்கே வேணுமோ காலை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் உஷாராகவே இரு. நீலாம் ஆல்ரெடி நெஞ்சு வலிக்குது, அது வலிக்குது, டக்குன்னு காலை வந்ததுன்னா பார்த்தனே மயங்கி விழுந்துடாத.
ஒரு ஓட்ட போட்டுரும்.
பின்னாடி ஒரு காலை இருக்கிறது தெரியுதா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி
இப்போ மணி வந்து உள்ள போய் இறங்கி பிடிக்க போறாங்க. ஆனா பாருங்க.
ஐயோ, இந்த மொக்க
சார் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கா சார்?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களோட சேர்ந்து ஜல்லிக்கட்டு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் வெளியே நிற்கிது ஒரு 4-5 காலை, அவங்க கூட ஃபோட்டோ எடுக்க முடியுதா பார்ப்போம். கயிறு அதுக்கு ஒரு பயமா இருக்கும் பக்கத்துல நிற்க. அவ்வளோ பெரிய காலையை அத்தனோடு செடியை கட்டி வச்சிருக்காங்க.
தலை பிடிச்சி பார்க்கலாமா? தொட்டு பார்க்கடா.
அது வாழை கூட உன்னால சொல்ல முடியாது.
தொட்டு பார்க்கலாமா?
தலை போட்டது பாத்தியா? இந்த வீர விளையாட்டு பார்க்க எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பாரு. டேய் தலை, ஏய் போன வாட்டியோட இந்த வாட்டி கொஞ்சம் இது மாதிரி பண்ணிருக்காங்க பாரு. போன வாட்டி படிக்கட்டு எதுவுமே இல்லை, லாரி மேல தொத்திட்டு நின்னு பார்த்தோம்.
வந்துடாதீங்க.
இது பாத்தீங்கன்னா மாடெல்லாம் நல்லா பயங்கரமாவே விடுறாங்க. இருந்தாலும் என்ன வெயில நின்று பார்க்க தான் ரொம்பவே எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுது.
மடமடை யாரும் தொட முடியலையா? நெருங்க கூட முடியலையா? மாடு வெற்றி பெற்றது. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடு வெற்றி பெற்றது. கேடிஆர்எம்கே தெய்வ தம்பி மாடுப்பா, சுப்புலி மாடுப்பா, ஆர் எம் ரஞ்சித் மாடு, தை முருகன். என்னடா மாடு தானடா பின்னாடி போங்கப்பா. சூப்பர் மாடு, அழகான மாடு. மாடு வெற்றி இல்ல இல்ல, இது வரைக்கும் புடி இல்ல. இல்ல ஒரு புடி வச்சா 1 2 3 4 5. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. மணமடை கேக்கு ஆர்மன் சம்பட்டிய சார்பாக ஒரு ஃபேன் ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல முயற்சி. இந்த ஒரு சுற்று ஒரு ஆள். அப்படியே கூட்டிட்டு போறீங்க, எல்லாம் அப்படியே கூட்டிட்டு போறீங்க. மாடுங்க, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பார்.
அது ஒரு அவனே தான் பார்த்துட்டு இருக்கு, இறங்கினா வெத்தான். நண்பர்களே, வெயில்ல வந்து ஜல்லிக்கட்டு பார்த்து பார்த்து சோர்ந்து போயிட்டோம். அதனால ஆட்டோ பிடிச்சி உக்காந்தாச்சு.
தண்ணி வாங்கி கொடுங்கண்ணா, தண்ணி கூட வாங்கி தர மாட்டேங்கிறானுங்க.
கேட்டா யூடியூபருங்கிறான்.
நான் எதுவுமே உங்கள்கிட்ட நான் யூடியூபர்லாம் எதுவுமே நான் சொல்ல கிடையாதுப்பா. இன்ன வரைக்குமே அப்படி சொன்னது கிடையாது.
போகிற இடத்துல இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, யூடியூபர் யூடியூபர்னு.
யூடியூபராக இருக்கான், ஒரு ஸ்பான்சர் பண்ண மாட்டேங்கிறான். இவ்வளோ பேர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கோம், வெயிலில் நிற்கிறோம், ஒரு தண்ணி பாக்கெட் வாங்கி கொடுப்போம், எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி தருவோம்
இந்த அங்கேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தா வேற யாரும்
அங்க இங்க உசுரை கொடுத்து பிடிக்கிறவனுக்கே 150 ரூபா ஃபேனா 250 ரூபா ஃபேனா தான் கொடுக்குறாங்க.
அப்படின்னு இல்லை. அவ்வளோதான்ப்பா தருவானுங்க, வேற என்ன பண்ண முடியும்?
உசுரை கொடுத்து பிடிக்கிறான்னு 900 ஃபேனை கொடுத்தா அவனுக்கு எப்படா இருக்கும்? திடீர்னு அந்த இடத்துல அவன் குத்தி பொட்டி ஆயிட்டானா அந்த என்னடா இதெல்லாம்
அதான்ப்பா வீர விளையாட்டு, வீர விளையாட்டு.
வீரனுக்கு
செத்தா தானே அடிபட்ட வரைக்கும் அந்த வலியை அவன் அனுபவிக்கணும்ல. அப்ப அதை யார் அனுபவிப்பா? சென்டிமெண்ட்லாம் போடுறான் மனுஷனை கொண்டு.
அங்கே பாருங்க, எல்லாம் ஃபேனு குக்கர்லாம் தூக்கிட்டு போகிறாங்க.
இங்கே நடக்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கு அப்படி தான்? எதுக்கு தான் ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்கன்னே தெரில. அவன் அவன் கஷ்டப்பட்டு ஒரு 7-6 வருஷமாக கஷ்டப்பட்டு காளையை வளர்த்து மெயின்டைன் பண்ணி இங்கே வந்து கொண்டு வந்து ஆட விட்டா அதுக்கு ஒரு ஃபேனு, அதாவது ஒரு 1000 ரூபா மதிப்புள்ள ஃபேனு தான் கொடுப்பீங்களா? எனக்கு சத்தியமாக சொல்ல எப்படி கடுப்பாகுது. அந்த காளை வீட்டில் ஒரு புள்ள மாதிரி அழகாக வளர்த்து பொத்தி பொத்தி கொண்டு வந்து இங்கே ஆட விட்டா அதுக்கு 1000 ரூபா தான் மதிப்பா? சொல்லுங்க. அது கூட இல்லை, அங்கேருந்து அந்த ஆட்டோ வச்சு ஏற்றிட்டு வர அது வாடகை கூட அது கட்டாது தெரியுமா? அப்படி இருந்து எதுக்காக ஜல்லிக்கட்டு ஓட்டிட்டு வந்து இங்கே அவுக்குறாங்கன்னா அது ஒரு பேர், அது வந்து சொன்னால் புரியாது, வச்சிருக்கவங்களுக்கு தான் அது புரியும். இருந்தாலும் என்னை கேட்டிங்கன்னா ஒரு பரிசு வாங்கினா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பரிசு கொடுக்கணும். ஏன் கவர்மெண்ட் எவ்வளோ டேக்ஸ் வாங்குறீங்க? ஒரு சின்ன ஒரு காளையை வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஒரு பெரிய விவசாயத்துலேருந்து எவ்வளோ இதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அந்த காளையை கொண்டு வந்து விளையாட விட்டா அதுக்கு 1000 ரூபா ஃபேனு, அந்த குக்கர், அந்த 300 ரூபா குக்கரில் கூட விழுவும் அந்த குக்கரு, அதை கொண்டு வந்து இங்கே கொடுக்குறீங்க. இது சத்தியமாக எனக்கு பிடிக்கல. அவங்க வந்து இந்த குக்கரை வாங்கினதுக்காக வர கிடையாது, அந்த பேர் சொல்லுவாங்கள்ல, அந்த பேர், அந்த இந்த ஊர் காளை, அதுக்காக தான் பிடிக்கிறான் பிடிக்கிறேன்னு இன்னும் கொஞ்சம் தான் போயிருப்போம் ஒரேடியா.
Flashback.
உசுரை கையில பிடிச்சிட்டு நிக்கிறான்.
அப்படியே
இப்ப வருது பாரு, அங்க வருது. ஏய் விடாதீங்கடா. எக்கா வர போடா, எக்கா வர போடா, ஓடுறா.
வெளியே வர முடியாது அவனால. காப்புக்குள்ள வர முடியாது.
வருது வருது வருது. வீரமா நின்னா உள்ள வெளியே வந்துட்டான்.
அது ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு.
அக்கா பாருங்க, போன வச்சு காண்ட வேற ஓட்டுட்டு மாட்டிக்கிது.
கைஸ், மாட்டை பிடிச்சி கொடுத்துருக்கோம்.
இப்பயாச்சும் உள்ள போய் புடுறா மாட்டை, நிக்கிற மாட்டை கூட பிடிக்க ஆக மாட்டேங்குறா, நீ வந்து ஓடுற மாட்டை பிடிக்கிறாளா?
மாட்டுக்காரன் யார்?
ஓகே நண்பர்களே, எருமைப்பட்டியில எப்படியே வந்து மாட்டை அடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம் ஊருக்கு. யார் சிவா ஸ்பான்சரா?
அங்க அதிலே ஜல்லிக்கட்டுலேயே போடுவாங்க.
அங்கேயே போடுவாங்களா? நீ தான் ஊருக்கு போயிருவியா?
நான் தான் அடுத்த வாரம் வந்துடுவேன்.
அடுத்த வாரமா?
அதெல்லாம் ஜல்லிக்கட்டு எங்க நடந்தாலும் கிளம்பி வந்துரும். ஜல்லிக்கட்டு பயலுகடா.